இப்போ வெண்மை புரட்சி நடக்கலை, வெண்மை scam நடக்குது. ஆயிரம் குடும்பத்துக்கு மேலே ஃப்ளாட் அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் இருக்காங்க. இவ்வளவு பேருக்குமே காலையில் காஃபி போடுறதுலேருந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுலேருந்து பால் தேவைப்படுது. இந்த பால் எப்படி உற்பத்தி ஆகுது? அதை யாராவது கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்துருக்கீங்களா? மாட்டில் கறக்கின்ற அந்த பால் பத்தவே பத்தாது. உண்மையான மாட்டிலிருந்து கறக்கப்படும் பால் அல்ல அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். harmone இம்பேலன்ஸ் ஆகுது. குடியிருக்கிறது பதினாலாவது மாடி. குழந்தை அட்லீஸ்ட் படிக்கட்டில் ஏறி பதினாலு மாடி ஏறி போனால் கூட அது ஆக்டிவாக இருக்கும். அம்யூனிட்டிஸோட சேர்த்து ஒரு மாட்டு பண்ணை வச்சு கொடுங்க. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. இருபதாம் நூற்றாண்டுல பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி அப்படின்னு ஒரு ரெண்டு புரட்சி வந்து நடந்தது, உங்களுக்கு நினைவு இருக்கலாம். பசுமை புரட்சிக்கு வித்திட்டவராக கருதப்படுபவர் முனைவர் M S Swaminathan. M S Swaminathan அவர்கள் இதற்காக பத்மபூஷன் விருதும் பெற்றிருக்கார், இந்தியாவின் உயரிய விருது. இது என்ன அந்த பசுமை புரட்சி மற்றும் வெண்மை புரட்சி அப்படின்னாக்கா, பசுமை புரட்சிங்கிறது என்னன்னாக்கா அக்ரிகல்ச்சர், பேடி ஃபீல்டு, அரிசி உற்பத்தி, தன்னிறைவு உணவு உற்பத்தி, இதில் இந்தியா தன்னிறைவு அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான சீட்ஸ், அதாவது விதைகள் நெற்பயிர்களில் கொண்டு வந்து நல்ல வீரியமிக்க நெற்பயிர்களை கொண்டு வந்து மக்களுக்கு நிறைய உணவு கிடைக்கும்படியாக பண்ணதன் விளைவுதான் பசுமை புரட்சி. வெண்மை புரட்சி அப்படிங்கிறது என்னன்னாக்கா பால், வெண்மைங்கிறது milk, ஒயிட். ஸோ பால் உற்பத்தியை இன்க்ரீஸ் பண்ணி மக்களுக்கு நல்ல தரமான சத்துள்ள பாலை சப்ளை பண்ணணும் அப்படின்றது கொண்டு வந்தது தான் வெண்மை புரட்சி. அது இருபதாம் நூற்றாண்டில் நடந்தது. நல்லா எக்ஸ்ப்ளோர் ஆச்சு, நல்லா ம வளர்ந்து வந்தது. இப்போ நம்ம இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு கடந்து போயிட்டுருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அந்த வெண்மை புரட்சியில் இப்போ வெண்மை புரட்சி நடக்கலை, வெண்மை scam நடக்குது. அதை பற்றி பேசலாம் தான் இந்த காணொலி. மனது ரொம்ப வலிக்க இந்த காணொலியை நம்ம போடுறோம். பாலுங்கிறது என்னன்னாக்கா, பிறந்த பச்சிளம் குழந்தைகள் குடிப்பது பால், பசும்பால், எருமைப்பால், what ever it is. பாலுங்கிறது ரொம்ப அத்தியாவசியமான ஒரு பொருள். milk milk இல்லாத காஃபி போட முடியாது. உங்களுக்கு தெரியும், milk இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. சின்ன குழந்தைகள்ல இருந்து பல்லு போன பாட்டி வரைக்கும் நம்ம குடிக்கிறது milk ரொம்ப அவசியம். அந்த milk எப்படி scam நடக்குது அப்படின்றத பற்றி தான் இதில் நம்ம சொல்ல வந்திருக்கோம். இது என்னன்னாக்கா, முதல்ல நிறைய கிராமமாக இருந்தது. ஒரு எண்பதுகள் வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா, எண்பதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா முழுவதுமே ஒரு கிராமமயப்பட்ட ஒரு வாழ்க்கையாக தான் இருந்தது. கிராமம் இருக்கும், அவங்கள ஒரு ரெண்டு மூணு வீடு தள்ளி போனாலும் அவங்க பசுக்கள் வளர்ப்பாங்க, அங்கேருந்து பால் கறப்பாங்க, கொண்டு வந்து கொடுப்பாங்க, சொசைட்டியில் கொடுப்பாங்க. அப்படி வளர்ச்சி அடைந்து இருக்கும். அவங்க அந்த இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா படிப்படி படிப்படி படிப்படியாக industrialisation and the city city development infrastructures வளர்ந்துக்கிட்டே போகுது. சிட்டியினுடைய பார்டர்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகுது. அதனால் ஸ்லோவாக என்ன பண்ணால் கிராமங்கள்லாம் அழிக்கப்பட்டு வந்துக்கிட்டே இருக்குது. சென்னையே பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ஒரு இருபது கிலோமீட்டர் ரேடியஸ் தான் சென்னை. எண்பதுகளில் பார்த்தீங்கன்னாக்கா தாம்பரம்ங்கிறது ஊர், எங்கேயோ இருக்க ஒரு குக்கிராமம் தான் தாம்பரம். அதுக்கு மேலே இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா போரூர், குன்றத்தூர்லாம் ஒரு குக்கிராமம். சென்னையை ஒட்டி அந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா கும்மிடிப்பூண்டி, இதெல்லாம் ஒரு கிராம ஏரியா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாலாபுறமும் வளர்ச்சி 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 அப்படின்னு சொல்லிட்டு சிட்டியை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கிறதுனால மாடு வளர்ப்பவர்கள் எண்ணிக்கை குறைந்து விட்டது. ஊர் நாட்டில இருந்து எங்கே வந்தவங்களும் சென்னையில் குடியேறாங்க. அப்போ ஒரு வீடு ஒரு கிரவுண்ட் இருந்ததுனாக்கா ஒரு அரை கிரவுண்டில் வீடு கட்டிட்டு இருப்பாங்க. ஒரு கிரவுண்டு ஒரு ஒரு சின்ன கிரவுண்ட்னா அதில் ஒரு குடும்பம் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து கிரவுண்ட் இருந்ததுனாக்கா அதில் ஆயிரம் குடும்பத்துக்கு மேலே ஃப்ளாட் அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் இருக்காங்க. இவ்வளவு பேருக்குமே காலையில் காஃபி போடுறதுலேருந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுலேருந்து பால் தேவைப்படுது. இந்த பால் எப்படி உற்பத்தி ஆகுது? அதை யாராவது கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இவ்வளவு பெரிய ஒரு சொசைட்டி, இவ்வளவு பாப்புலேஷனுக்கு மாடு படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருதா? எங்கேருந்து இவங்களுக்கு பால் கிடைக்குது? எப்படி இவங்களால மேனேஜ் பண்ண முடியுது? வீடுகள், ஹோட்டல்கள், இதர உணவகங்கள், இவங்க எல்லாருக்குமே பால் எங்கேருந்து வருது அப்படின்னு நீங்கள் ஒரு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இப்போ இருக்கிற மாட்டிலிருந்து கறக்கின்ற அந்த பால் பத்தவே பத்தாது. அப்போ சரி, இவங்க எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு சர்வே எடுத்து பார்த்தோம். அந்த சர்வேல என்ன தெரிய வருதுனாக்கா டுவெண்ட்டி சிக்ஸ்டி எயிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. What is this twenty sixty and eighty அப்படின்னாக்கா பர்சன்டேஜ் ஆஃப் the milk. இதில் கொஞ்சம் தான் milk, மீதியெல்லாம் சோயா milk. இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் milk போடுறாங்க, மீதியெல்லாம் சோயா பால். இது உண்மையான மாட்டிலிருந்து கறக்கப்படும் பால் அல்ல அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சரி, இது தெரிஞ்சுதான் நடக்குதா இந்த scam, தெரியாமல் நடக்குதா அப்படின்னாக்கா மோஸ்ட்லி வேற வழி இல்லாமல் இது தெரிஞ்சுதான் நடக்குது. சரி, இந்த பாலை கொண்டு போய் நீங்கள் சொசைட்டியில் தானே கொடுக்குறீங்க, சொசைட்டியில இருந்து தானே இது பண்ணாங்க, அங்கே வந்து லாக்டோமீட்டர் எல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டால் லாக்டோமீட்டரை விட அட்வான்ஸ் மீட்டர்ஸ்லாம் இருக்குது, வேற வழி இல்லை, எல்லாருக்கும் கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு நிலைமையில இதை அக்செப்ட் பண்ண வேண்டியதாக இருக்கிறதாக சில தகவல்கள் கூறுகிறார்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு கலப்படம் பண்ணி கொடுக்கும்போது என்னன்னா, சோயாங்கிறது வந்து ஃபுல்லாக உடம்புக்கு ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல.
லைக் அந்த மைதா, மைதான்றது பரோட்டா எல்லாரும் சொல்லிட்டு இருக்க மாதிரி எவ்வளவு ஒரு ஹார்ட் ஃபுட் ப்ராடக்டோ அந்த மாதிரி தான் இந்த சோயாவும் ட்ரீட் பண்ணப்படுது. இது சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு பல உணவு ரிலேட்டட் டிசீசஸ், அதாவது சுவாச கோளாறுகளோ இல்லை வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி சில நோய்கள் வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த scam அவாய்ட் பண்ணணும் அப்படின்றது நம்ம கருத்தாக இருக்குது. சரி, இந்த ஸ்கேமை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னாக்கா, அட்லீஸ்ட் இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காகவாது தனியாக ஒரு இந்த பசும்பாலோ இதுவோ பண்ணிட்டு அதுக்கு தனியாக சொசைட்டி ஒரு milk விற்கலாம். அதாவது அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, இது குழந்தைங்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் milk அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்கனாக்கா கண்டிப்பாக ஜனங்க வாங்குவாங்க, குழந்தைங்களும் ஆரோக்கியமாக வளரும். இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது? ஏன் அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை? ஏன்னா harmone இம்பேலன்ஸ் ஆகுது. நீங்கள் இப்போ சின்ன சின்ன குழந்தைங்க இருந்தால், நாங்களாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது நல்லா ஆக்டிவாக இருந்தோம், ஓடுவோம், ஓடியாருவோம், விளையாடுவோம், நல்லா ஆக்டிவாக இருந்தோம். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்களால ஆக்டிவாக இருக்க முடியுதா? ஏன்னா பதினாலு மாடி குடியிருக்கிறது, பதினாலாவது மாடி. குழந்தை அட்லீஸ்ட் படிக்கட்டில் ஏறி பதினாலு மாடி ஏறி போனால் கூட அது ஆக்டிவாக இருக்கும். அப்படி இருக்கிறதுக்கு விடுறதில்ல. ஸ்டெப்ஸ் இறங்குன உடனே லிஃப்ட்டு, லிஃப்ட்டில் போகிறாங்க, இறங்குறாங்க, உடனே காரு, அப்படியே ஸ்கூலு, ஸ்கூல்லேயும் லிஃப்ட் வச்ச ஸ்கூல் தான் படிக்கிறாங்க. எல்லாமே இந்த நடக்கிறது, விளையாடுறது எல்லாம் டோட்டலாக குறைஞ்சி போச்சு. Everything has come to the phone. Smart phone வச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருந்தாக்கா என்ன உடல் உழைப்பு இருக்க போகுது குழந்தைகளுக்கு? இதனால் இந்த மாதிரி மில்கோ இதுவோ ஒரு ஆரோக்கியம் இல்லாத கலப்பட பால் குடிக்கும்போது அவங்களுக்கு harmone இம்பேலன்ஸ் ஆகுது. harmone இம்பேலன்ஸ் ஆகுறதுனால குழந்தைங்கள் குண்டாகிறது, நோய் வாய்ப்புப்படுறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படுது. குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களுக்கும் ஏற்படுது. ஸோ இதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னாக்கா, இது இருக்கட்டும், நகரமயமாக்குதல் தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் அந்த நகரமயமாக்குறீங்கல்ல, ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போடுறாங்க, ஒரு பெரிய பில்டர் ப்ராஜெக்ட் போடுறாங்க. அப்படி போடும்போது நம்ம சஜஷன் என்ன சொல்கிறோம்னாக்கா, நீங்கள் பார்க் வைக்கிறீங்கல்ல, according to the C M D A norms you have to create a park. அதாவது கிஃப்ட் டீடு கொடுத்து பார்க் கொடுக்கணும், ரோடு கொடுக்கணும், இந்த மாதிரி அம்யூனிட்டிஸ் எழுபத்தி ரெண்டு அம்யூனிட்டிஸ் இருக்குது, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அம்யூனிட்டிஸ் இருக்குது அப்படிலாம் சொல்லி ஃப்ளாட் விற்கின்ற அந்த பெரிய பெரிய பில்டர்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னன்னாக்கா, அம்யூனிட்டிஸோட சேர்த்து ஒரு மாட்டு பண்ணை வச்சு கொடுங்க, தனியாக வைங்க. அதுல இருந்து ஒரு fifty to fifty five metres ரேடியேஷனில் கொஞ்சம் தள்ளி அந்த ஸ்மெல் வராமல் வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்க் வச்சு உங்களுடைய ப்ராஜெக்டை போடுங்க. அதில் உற்பத்தி ஆகின்ற பாலை அந்த ஃப்ளாட்டுக்கு நீங்கள் சப்ளை பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது அந்த குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க, அந்த மக்களும் ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க, நாடும் வளர்ச்சி அடையும், வீடும் வளர்ச்சி அடையும். அதாவது நம்ம சொல்றது என்னன்னாக்கா, நீங்கள் அம்யூனிட்டிஸ் கொடுக்கும்போதே இதை ஒரு அம்யூனிட்டிஸாக கொடுத்து பாருங்களேன். நீங்கள் ஃப்ளாட் கூட எனிவே ஏழாயிரம் ரூபாய், எட்டாயிரம் பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு காஸ்ட் என்ன ஆக போகுது? மேல் கொண்டு ஒரு நூறுரூபாய் இரநூறுபா ஆக போகுது. You are going to give only the infrastructure facilities. Somebody is going to occupy that place and they are going to produce it. நீங்கள் வந்து மாடு வளர்க்க போகிறதில்ல, நீங்கள் வந்து ம- பண்ணை வளர்க்க போகிறதில்ல. அந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் போட்டு கொடுத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லையும் அந்த ப்ராஜெக்டுக்குள்ள எடுத்து வந்து இருக்கிறவங்க வளர்ப்பாங்க. அதனால அந்த பர்டிகுலர் ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க நன்மை அடைவாங்க. நீங்கள் ஒரு கம்யூனிட்டி ஹால் வச்சு கொடுக்குறீங்க, ஒரு மேரேஜ் ஹால் இங்கே வச்சு கொடுக்குறீங்க, ஒரு கிளப் ஹவுஸ் வச்சு கொடுக்குறீங்க. இந்த கிளப் ஹவுஸ் மாதிரியே why can't you allocate a part of land for this cattle purpose? அதை நீங்கள் திங்க் பண்ணலாமே. அந்த மாதிரி வச்சு கொடுத்தோம்னாக்கா அதுல இருந்து உற்பத்தி ஆகிற milk அந்த பர்டிகுலர் ஃப்ளாட்ல இருக்கிற பீப்புள், அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற பீப்புளுக்கு தான் யூஸ் பண்ணும் அப்படின்னு சொன்னீங்கனாக்கா அவங்க இந்த மாதிரி மில்கை சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியம் அடைவார்கள். ஆரோக்கியம் அடையும் போது அவர்கள் வீடு ஆரோக்கியமாகும், நாடு வளம் பெறும். இதே மாதிரி ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்லையும் இந்த மாதிரி கொடுக்கும்போது கிராமமும் வளர்த்தா மாதிரி இருக்கும், மக்களையும் நம்ம வளர்த்தா மாதிரி இருக்கும். இதை தான் இந்த காணொலியில நாங்கள் சொல்ல வருகிறோம். நன்றி, வணக்கம்.